Hello friends, welcome to Muthuragu samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாதுஷாதையும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம பாதுஷா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துடலாம். மைதா மாவு 200 கிராம், பட்டர் 50 கிராம், தயிர் 50 கிராம், பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன், சர்க்கரை 200 கிராம். நான் பவுல் எடுத்துருக்கேன். இப்போ அதில் நம்ம மாவுலாம் மிங்கிள் பண்ணிக்கலாம். மைதா மாவு ஒரு கப் எடுத்துருக்கேன். ஒரு கப்பு 200 கிராம். இல்லை தயிர் சேர்த்துக்கலாம். பட்டர் ரொம்ப சேர்க்கக்கூடாது. 200 கிராம் எடுத்திங்கன்னா 50 கிராம் தான் சேர்க்கணும். இல்லைன்னா பாதுஷா நம்ம வேக வைக்கல பிரிஞ்சு போயிடும். பேக்கிங் பவுட்ரு, உப்பு நல்லா மிங்கிள் பண்ணிக்கலாம். அழுத்தி பிணையக்கூடாது, விரல்னால தான் நல்லா சாஃப்டாக பிசையணும். இப்போ மாவு இப்போ விரல்லே நல்லா பிசைஞ்சாச்சுங்க பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த லேயர் லேயராக கிடைக்கும் நம்மளுக்கு பாதுஷா சாப்பிட்றப்ப. நம்ம வந்து ஐஸ் வாட்ரு வந்து தெளித்து பிசைஞ்சுக்கிடலாம். ஐஸ் வாட்ரு செஞ்சாதே அந்த சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். ஊற்றக்கூடாது, தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கிடலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த விரல்னாலே தான் பிசைஞ்சிருக்கேன். மாவு இப்போ ஊறிட்டு இருக்கட்டும் ஒரு 5 மினிட்ஸ். நம்ம வந்து இப்போ சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த இதில் பாத்திரத்தில் இப்போ சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்தோம் ஜீனி. இப்போ நம்ம வந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 பிசுக்கு பதம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கிறலாம் நல்லா ஜீனியை.
சர்க்கரை பாவு ரெடி ஆயிருச்சு. நம்மளுக்கு அந்த கம்பி பதம் வந்துருச்சு. 2 கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு ஃப்ளேவருக்காக குங்குமப்பூ இருந்தால் அதில் சேர்த்துக்கிறேங்க. என்கிட்ட இல்லை, அதனால் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சும்மா 2 ட்ராப் போடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு சர்க்கரை பாவு. இப்போ இந்த ஜீனி பாவில் வந்து சும்மா ஒரு ட்ராப் வந்து லெமன் விட்டுக்கிறலாம். அப்போதே வந்து ஒன்றோட ஒன்று சேராமல் இருக்கும். அதனால் கலந்து விட்டுடலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம அதுக்கெல்லாம் வந்து இப்போ பாதுஷாவுக்கு வந்து நம்ம பால்ஸ் பிடிச்சிடலாம். இப்போ மாவு எடுத்து பால்ஸ் பிடிச்சிக்கலாம். அதில் வந்து மைதா மாவு கையில் தடவிக்கலாம். கையில் ஒட்டும். எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கையில் 2 கையிலையும் நல்லா அப்படியே கையினாலே அப்படியே ப்ரெஸ் கொடுக்கலாம்ல. இதே அந்த லேயர் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு, விரிசல் இல்லாமல். அப்படியே ஒரு அமுத்து அமுத்தி லைட்டாக அப்படியே ப்ரெஸ் கொடுக்கலாம். அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுக்கலாம். மாவு பிசையில விரல்னால தான் பிசையணும். நம்ம இந்த மாதிரி பால்ஸ் பிடிக்கல நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுக்கணும். கையில் ஒட்டுச்சுன்னா வர மாவு தேய்ச்சிக்கிறணும். மைதா மாவு கையில் தேய்ச்சி. இப்போ நம்ம 200 கிராம் மாவு எடுத்தோம். அதுக்கு வந்து 8 பால்ஸ் வந்திருக்கு. ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அதில் ஒன்று போட்டு பார்க்கலாம். நான் வெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால கரைஞ்சாலும் கரையும். ஒன்றே ஒன்று போட்டு பார்க்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் தான் இருக்கணும். இப்போ கரையெல்லாம் இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா செவக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு திருப்பி விடலாம். மீடியமில் தீ இருந்தால் தான் நல்லா உள்ளேலாம் நல்லா வேகும். ஹையில் வச்சோம்னா அப்படியே வெளியில் மட்டும் அப்படியே செவந்து கருகிரும், உள்ளேலாம் வேகாது, மாவாக இருக்கும். இப்போ நம்ம திருப்பி விடலாம் ஒன்றா. எண்ணெய் செக்கெண்ணெய், அதனால தான் கலராக இருக்குது. இல்லைன்னா கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். இப்போ பாதுஷா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை பாவில் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர். நம்ம பாதுஷா ஆறிடுச்சு. நம்ம இதில் பாவில் எடுத்து போட்டுக்கிறோம். நல்லா ஊறட்டும்.
நல்லா 10 நிமிஷம் ஊறட்டும். சூப்பரான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லாயிருக்கு. நல்லா சூப்பரான அட்டகாசமான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்க அளவுகளோட உங்களுக்கும் கரெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.